வணக்கம். தமிழக அரசியலில் அனைத்து கட்சிகளும் தாங்கள் நினைத்த இலக்கை அடைந்ததாகவே பார்க்கப்படுகிறது. சுமார் அறுபது சதவிகிதம் அனைத்து கட்சிகளும் தாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நினைத்தார்களோ பணியை செய்து முடித்துள்ளனர். திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான கூட்டணி உள்ளது. திரு எடப்பாடியார் ஒரு வழியாக ஒரு புதிய கட்சியை தனது கூட்டணிக்குள் கொண்டு வந்து தலைவர் அமித்ஷா அவர்களை சென்று விட்டு பத்திரிகையாளர் சந்திப்பையும் நடத்தி முடித்துள்ளார். அதே போன்று தலைவர் டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் ஒருபுறம் அரசியல் பணி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. தேர்தல் பரப்புரையில் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வாக்குறுதிகள் சம்பந்தமாக மக்களிடமே விஷயத்தை கேட்டு அறிந்து அதை தேர்தல் அறிக்கையாக வெளியிடுவதற்கு ஒரு குழுவை அமைத்திருக்கிறார். இன்று சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு சென்று முடித்திருக்கிறார். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி அரசு பேருந்து உள்ளது தமிழ்நாடு எங்கே என்ற கேள்வியோடு விறுவிறுப்பான போராட்டங்களை நடத்தி தமிழ்நாட்டை தேடி பிடித்து அரசுடன் ஒட்டி வருகின்றனர். பேருந்துகளில் மிக பரபரப்பான ஒரு போராட்டங்கள் ஆங்காங்கே நடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டு தலைவர்கள் பெரும் குழப்பத்தில் உள்ளனர். ஒருவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் கடும் குழப்பத்தில் இருக்கிறார். என்ன செய்வதென்றே தெரிய தெரியவில்லை. அவரது அரசியல் வரலாற்றில் இது போன்ற ஒரு இக்கட்டான நிலை திரு ராமதாஸ் அவர்களுக்கு வந்ததே கிடையாது. தனது வாரிசே தனக்கு எதிராக அரசியல் செய்வதை திரு ராமதாஸ் அவர்கள் குழப்பத்திலும் என்ன செய்வதென்று புரியாமலும் தவித்து வருகிறார். யாரிடம் கூட்டணிக்கு செல்வது, யாரும் நம்மை நாடி வரவில்லையே என்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் இடி என்பது போல காங்கிரசின் தலைவர், மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இரண்டு பக்கமும் இடி வாங்கி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் தனது கட்சிக்குள் எழுந்திருக்கக்கூடிய கோஷம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற இளம் தலைவர்களின் கோஷம் ஒருபுறம். அந்த கோஷங்கள் வரும்போதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வலுவாக இருக்கிறோம் என்கிற ஒரு அடைமொழியை வைத்து நகர்த்தி வந்து கொண்டிருக்கிறார். நேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு முக்கிய தலைவர் ஒரு முக்கிய தலைவர் என்ன செய்து விட்டார், உங்களுக்கு வேற வேலையே இல்லை, எங்க வரலாற்றிலேயே ஆட்சியிலேயே அதிகாரத்திலையும் பங்குங்கிறதே கிடையாது, சும்மா இதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, ஆயிரம் பேர் இருப்பீங்க, ஆயிரத்தெட்டு கருத்துக்கள் சொல்லுவீங்க, இதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை அப்படி என்று ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய அமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். தமிழக திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் டெல்லியில இருக்கிற காங்கிரஸ் தலைவரும் பேசி முடிவெடுப்பாங்க, அது வரைக்கும் நீங்க எதுவும் பேச வேண்டாம் எங்க கிட்ட என்கிற மாதிரி காட்டமாக ஒரு பதிலை கொடுத்து விட்டார். ஆட்சியிலும் பங்கு கிடையாது, அதிகாரத்திலும் பங்கு கிடையாது, வரலாற்றிலே இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்றும் காட்டமாக கூறினார். செல்வ பெருந்தகை அவர்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தவராக கூட்டணி அமைத்து கட்சியை அப்படியே நடத்தி வழி நடத்தி போவது மட்டுமே பணியாக இருந்தது. இப்போது செல்வ பெருந்தகை அவர்களுக்கு கூட்டணி தலைவரை சமாளிப்பதிலும் பெரும் சிக்கல் இருக்கிறது. அதே நேரத்தில் தன் கட்சிக்குள் இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களை சமாளிப்பதிலும் பெரும் சிக்கல் இருக்கிறது. கடும் கோபத்தில் இருக்கிறார் செல்வ பெருந்தகை. இரண்டு காதிலும் புகை வருகிறது. எப்படி சமாளிப்பது இந்த தேர்தல் வரை என்ற கடும் குழப்பத்தில் இருக்கிறார். இந்த இரண்டு தலைவர்களுமே தமிழகத்தில் தேர்தலுக்கான ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை இவர்கள் முகத்தில் உள்ளது. எப்போதுமே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வெரி ஹாப்பியாக இருப்பார். தேர்தல் என்றாலே இந்த முறை அஇஅதிமுகவுடன் கூட்டணி, அடுத்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி, இப்படித்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாறு. தேர்தல் என்றாலே தீபாவளி தான் அவர்களுக்கு. அவ்வாறு சென்று கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் கண்ணாடி பானையில் யார் கண் வைத்தார்கள் என்று தெரியவில்லை, கண்ணாடி சுக்கு நூறாக உடைந்து விட்டது.
தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் ஏற்பட்ட பிணக்கு சரி செய்வதற்கு முயற்சி அன்புமணி ராமதாஸ் அவர்களின் சைடுல அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா டாக்டர் ராமதாஸ் அவர்களின் சைடுல அதற்கான முயற்சியே கிடையாது, சமாதானத்துக்கான முயற்சியே இல்லை. அன்புமணி ராமதாஸ் அவர்களை மேலும் மேலும் கோபப்படுத்தி அவர் தனிச்சே செயல்படணுங்கிற முடிவுக்கு அவரை தள்ளிட்டாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பெரும் அரசியல் அனுபவசாலி. தமிழக அரசியலில் கலைஞரிடம் எப்படி பேச வேண்டும், அம்மையாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று லாபகமாக காய் நகர்த்தி தான் நினைத்த இடங்களை பெற்று பலமுறை சட்டமன்ற உறுப்பினர்களை கண்டவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர். ஆனால் இந்த முறை அவர்களின் கண்ணாடி பானையில் விழுந்த ஓட்டை பெரிய ஓட்டையாக உள்ளது. அதை எப்படி சரி செய்வது என்றே திரு ராமதாஸ் அவர்களுக்கு புரியவில்லை. ராமதாஸ் அவர்கள் அமைதியாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடன் சுமூகமாக சென்றிருந்தால் கட்சியின் வளர்ச்சியில் எந்த ஒரு குறைபாடும் இருந்திருக்காது. தற்போது அண்ணன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விட்டார். திரு ராமதாஸ் அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் அதிகாரம் எனக்கு தான் உள்ளது, திரு அன்புமணி எவ்வாறு கூட்டணி பற்றி பேச அவருக்கு அதிகாரம் உண்டு என்று ஒரு கம்ப்ளைண்டை கொடுத்திருக்கிறாரு. அதே நேரத்துல தன்னோட கட்சியில திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களின் மகள் முக்கிய பொறுப்புல போட்டு தன் பேர பிள்ளைகள் அனைவரையும் கட்சி பொறுப்புகள்ல கொண்டு வந்து திரு அன்புமணி அவர்கள் அந்த பக்கமே திரும்பாத அளவுக்கு பிரச்சனையை பெரிதாக்கி விட்டார்கள். அதன் விளைவு தற்போது டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு தான் பெரும் சிக்கலாக உள்ளது. யாரும் இதுவரை கூட்டணிக்கு அணுகாத நிலைதான் உள்ளது. காரணம் என்னவென்றால் வயது முதிர்வு, பெரும் அளவில் வயது வயதாகிவிட்டது டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு. அதே நேரத்தில் கள பணியாற்றுவதற்கு ஒரு சரியான நபர் இல்லை. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வட மாவட்டங்களை சுற்றி சுற்றி புயலாக நடந்து வருகிறார். விவசாயிகளுக்காக தினம்தோறும் அறிக்கை வெளியிடுகிறார். டாக்டர் ராமதாஸ் அவர்களை பற்றியோ அல்லது அந்த கட்சியை பற்றியோ அவர் எந்த ஒரு இடத்திலும் குறையோ எதுவுமே பேசுவதில்லை. மக்களுக்காக மட்டுமே குரல் கொடுத்து வருகிறார். கள யதார்த்தம் புரிந்தவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தினம்தோறும் அன்புமணி ராமதாஸை பற்றிய ஏதோ ஒரு கருத்து, நெகட்டிவான கருத்துக்களை சோசியல் மீடியால பதிவு பண்றதால பெரும் அளவுல மக்கள் ஆதரவை இழந்து இருக்கிறத தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆகையால இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு ஹாப்பியா இல்லை, சந்தோஷமா இல்லாத ஒரு தலைவராக தான் பார்க்கப்படுறார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அதே நேரத்துல அண்ணன் செல்வ பெருந்தகை இதுவரைக்கும் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள்லேயே இப்படி ஒரு கஷ்டப்பட்ட தலைவரை நம்ம பார்த்ததே கிடையாது. உள்கட்சிக்குள்ள இருக்கிறவங்களையும் சரி கட்ட முடியல, கூட்டணி கட்சி தலைவர்களையும் சந்தோஷப்படுத்த முடியல. ஆக மொத்தத்துல எல்லாத்துக்கும் டெல்லி தான் முடிவுங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. டெல்லி தமிழக காங்கிரஸ் தலைவருக்கு ப பவரே இல்லையாங்கிற மாதிரி வருது. அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர் திருச்சி வேலுச்சாமி அண்ணன் அவர்கள் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கிறாரு. காமராஜர் ஐயாவை பத்தி குறை சொன்ன ஒரு கட்சியோட எப்படியா கூட்டணி வச்சிருக்க முடியும், எப்படி அந்த கட்சியில இருந்து நாங்க வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி காட்டமான கேள்விகளை எழுப்புறாரு. இப்படி நாலாபுறமும் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் எந்த பந்தை தடுத்து அவுட் ஆகாம இருக்கிறதுனே புரியாம பெரும் வேதனையில இருக்கிறாரு. அதே நேரத்துல திராவிட முன்னேற்ற கழக கட்சி தங்களோட கொள்கையில திடனா இருக்கிறாங்க. சொன்னா சொன்னதுதான் ஐயா, எங்களுக்கு அதிகாரம் ஆட்சி இந்த இதெல்லாம் பேசிக்கிட்டு வராதீங்க, கூட்டணியில இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா பேசாம இருங்கங்கிற மாதிரி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. தன் கட்சியில இருக்கிற எண்ணிக்கையே போதுமானது, அதை வச்சே நாங்க ஜெயிச்சிருவோம். ஏன்னா தமிழ்நாட்டுல எங்களை எதிர்த்து இருக்கிற கட்சிகள்லாம் வலுவிழந்து தான் இருக்குது. ஒரு புறம் அஇஅதிமுக துண்டு துண்டா தான் இருக்குது, அதை நாங்கள் ஈஸியாக சமாளிச்சிருவோம். இன்னொரு பக்கம் பார்த்தா அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்கிறாரு, அடுத்து பார்த்தா தலைவர் விஜய் இருக்கிறாரு. இதெல்லாம் நாங்கள் களத்துல ச பார்த்து ச எல்லாம் சமாளித்து வெற்றி அடைஞ்சிருவோங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை சந்திக்க போகுது. அதே நேரத்துல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவர் கடுமையான போராட்ட களத்துல தொண்டர்கள் இறங்கி பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு புறம் தேர்தல் பணி, இன்னொரு புறம் போராட்டம். ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் கொடியோட கையில ஸ்டிக்கரோட தான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அரசு பேருந்துகள் இருக்கிற இடங்கள்ல எல்லாம் தமிழ்நாடு எங்கேயா காணும், தமிழ்நாடு ஸ்டிக்கரை ஒட்டு அந்த இடத்துலன்னு தேடி தேடி ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்படி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு புறம் தமிழ் தமிழ்நாடு என்கிற அந்த போராட்ட களம், இன்னொரு புறம் தேர்தல். ஒவ்வொரு வார்டுலையும் ஒவ்வொரு பூத்துலையும் பிஎல்ஏக்களை போட்டு நிரப்பிக்கிட்டு கிட்டத்தட்ட எண்பது சதவீத பணி முடிஞ்சிருச்சுன்னு சொல்ற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு நிக்கிறாங்க. எந்த பூத்துலையும் நாம் தமிழர் கட்சியோட மெம்பர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க தேர்தல் பணியை ரொம்ப விரைவாகவும் வேகமாகவும் முடிச்சுக்கிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. ஆரம்பத்துல ஒரு பெர்சன்ட் வாக்கு வாங்கினவங்க ரெண்டு பெர்சன்ட் ஆச்சு, நாலு பெர்சன்ட் ஆச்சு, இப்ப எட்டு பெர்சன்ட் வாக்குல இருக்கிறோம். இந்த முறை பதினாறு பெர்சன்ட் அடிச்சு தூக்குறதான் எங்க வேலை அப்படின்னு அவங்களோட கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் கடுமையான பிரச்சாரத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஹாப்பியா தான் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் டிவிகே டிவிகே கட்சியில ஒரு புறம் தேர்தல் பணி விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு, இன்னொரு புறம் ஜனநாயகன் ஜனநாயகன் தேட்டருக்கு வந்துரும்னு எதிர்பார்த்தா அது பல தடைகளை தாண்ட வேண்டியது இருக்கு. ஒரு திரைப்படத்துக்கு இவ்வளவு தடைகளை போட்டா அரசியல்ல ஒரு மனிதன் புதுசா வரணும்னா எம்புட்டு தடைகளையா தாண்டறது? ஜனநாயக நாட்டுல ஜனநாயகன் படத்துக்கே பெரிய தடையா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தாங்க அரசியல் தலைவர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியல் பார்வையாளர்கள்லாம் ஏன் இந்த படத்தை விட்டாதான் என்ன, இதுல என்ன குறை இருக்க போகுது, ஐயா மோடியை எதுவும் சொல்லிட்டாரா, இல்லைன்னா தமிழக முதல்வர் எதுவும் சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரியும் பேசுறாங்க. ஜனநாயகன் திரைப்படத்தை வெளியிட்டு இருந்தா நேரம் இருந்த இடம் ஓடி போயிருக்கும், இதுக்கு அந்த பேச்சே மறந்துருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த படத்தை வச்சே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. சரி, குடியரசு தின பொங்கலப்பையாவது விட்டுருவாங்கன்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. அப்ப ஜனநாயகனை பத்தி பேசிக்கிட்டே அநேகமா தேர்தல் வரைக்கும் போயிடுவாங்கன்னு நினைக்கிறோம். தேர்தல் அப்பதான் அந்த படம் வெளிவருமா என்னன்னு தெரியல. சென்சார் அந்த அளவுக்கு கட்டிங்க நிறைய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பராசக்தி திரைப்படத்திலே ஏகப்பட்ட கட்டிங்கு, இடையில இடையில சத்தமே வரமாட்டேக்கு, வாய் தான் அசையுது. சில காட்சிகள் டக்கு டக்குன்னு மாறி போயிருது. எங்கேயா இதோட தொடர் காட்சியை காணும்னு தேட வேண்டியது இருக்கு. அந்த அளவுக்கு சென்சார் போர்டு கடுமையா இருக்கிறாங்க. ஒரு சீனை விடுறது இல்லை. அரசியல் பேசுறானா கட் பண்ணிரு, நல்லதை பத்தி பேசுறானா கட் பண்ணிரு அப்படின்னு ஏகப்பட்ட காட்சிகளை கட்டிங்க போட்டுருந்தாங்க. அந்த வகையில ஜனநாயகன் கடும் போராட்டத்துக்குள்ளதான் நின்றுகிட்டு இருக்கு. இப்படி நிலையில ஜனநாயகனின் தலைவர் டிவிகே தலைவர் விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு சிபிஐ சம்மன் நேரடியா வந்து ஆஜராகணும்னு தனி விமானத்துல கிளம்பி இருக்கிறாரு தலைவர் விஜய் அவர்கள். போய் குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் டெல்லியை சேர்ந்தவர் சிபிஐ அலுவலகத்துக்கு போறதுக்கு முன்னாடியே கடுமையான பாதுகாப்பு, சிபிஐ அலுவலகம் முழுவதும் சல்லடை போட்டு செக் பண்றாங்க. வெடிகுண்டு ஏதாவது இருக்கா, வெடிகுண்டு நிபுணர்களை வச்சு, மோப்ப நாய்களை வச்சு கடுமையான செக்கப். அதே நேரத்தில் திரு விஜய் அவர்களின் விமானம் வந்து இறங்குறதுக்கு விவிஐபிகளுக்கு எவ்வளவு இடங்களை ஒதுக்கி அந்த விமானத்தை இறங்குறதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்களோ அந்த ஏற்பாடு திரு விஜய் அவர்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க. டி ஃபோருங்கிற மாதிரி சொன்னாங்க. விவிஐபிக்குரிய தனி விமானம் வந்து இறங்குனா எவ்வளவு பாதுகாப்போடு இருக்குமோ அந்த பாதுகாப்பு விஜய் அவர்களுக்கு. விமான நிலையத்திலிருந்து சிபிஐ ஆபீஸ் வரைக்கும் கடுமையான காவல்துறையினரின் அணிவகுப்பு பாதுகாப்பு. டெல்லியிலையும் டிவிகே தொண்டர்கள் வந்து குவிஞ்சிட்டாங்க. அரைகுறை தமிழ் பேசுகிற தொண்டர்கள் ஏராளமா, பிறந்ததெல்லாம் அங்கதானா, ஆனால் தமிழ் தாய்மொழியை விடலை, வந்து தலைவர் தலைவர்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க சிபிஐ ஆபீஸ் வாசல. திரு விஜய் அவர்களுக்கு வாக்கு வாய்மொழி விசாரணை, அப்புறம் எழுத்து மூலம் விசாரணை, இப்படி இரண்டு கட்டமாக போயிருக்குது. அப்போ அங்கே வந்த டெல்லி டிவிகே தொண்டர்கள், விஜய் அவர்களின் ரசிகர்கள், பத்திரிகையாளர் கேட்குறாரு, விஜய் அவர்கள் மேலே தப்பு இருக்க போய் தானே அங்கே சிபிஐ கூப்பிட்டுருக்கு, அதனால தானே விஜய் இங்கே வ வர வேண்டியது இருக்குது, அப்போ அவர் மேலே தப்பு இருக்கும் தானே அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவரோட அனுதாபிகள் என்ன சொல்கிறாங்க, விஜய் அவர்களின் அனுதாபிகள், அந்த இடத்துல அவர் என்னங்க பண்ணுவார், உங்கள் வீட்டுக்கு என்னைய கூப்பிட்டா நான் ஆளாக வருவேன், அங்கே வேற ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா நீ வந்ததால தான் நடந்துச்சுன்னு சொல்லுவீங்களா? அங்கே நீங்கள் தாங்க பாதுகாப்பு கொடுக்கணும், எங்கள் தலைவர் வந்து அந்த இடத்துல நின்று பேச தான் செய்வார், அவர் மேலே எந்த தப்பும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி டெல்லியில் இருக்க தொண்டர்கள் பதிவு பண்ணுறாங்க. இருந்தாலும் எங்கள் தலைவர் வந்து மற்ற தலைவர்களுக்கு இது போன்ற சம்மன்கள் வந்து ஆஜராகணும்னு சம்மன்கள் வந்தால் அதை வந்து அசால்ட்டாக கடந்து போயிடுவாங்க, போய் அதை அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்கள் தலைவர் அப்படி கிடையாது.
என்ன சட்டம் என்ன சொல்லுதோ அதை மதிச்சு வந்திருக்காரு பாருங்க. சொன்ன டயத்துக்கு சென்னையில இருந்து டக்குன்னு கிளம்பி வந்து சிபிஐயோட விசாரணையை எதிர்கொள்றாரு. அதுக்கே எங்க தலைவர், அதாங்க எங்க தலைவரோட தில்லு. தன் மேல தவறு கிடையாது அப்படின்றத உணர்த்த தான் எங்க தலைவர் வந்திருக்கிறாரு. அதே நேரத்துல அந்த சம்பவம் நடந்தப்ப அவர் மேல தவறே இல்லைன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் அவர் உணவே எடுக்காம அவர் கண்ணையும் முகத்தையும் பார்த்து நாங்கெல்லாம் எவ்வளவு அழுதோம் தெரியுமா, அந்த மாதிரி எல்லாம் அவங்க பதிவு பண்ணாங்க. அவர் சாப்பிட்டாரா சாப்பிடலையானே தெரியல அந்த ஒரு மாசமா. அந்த அளவுக்கு மன வேதனையில ரொம்ப கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிற விஷயத்த டெல்லி டிவிகே தொண்டர்கள் பதிவு பண்றாங்கங்க அறகுறை தமிழ்ல. அப்படி விஜய் அவர்களின் புகழ் எல்லா மாநிலத்திலையும் பரவி கிடக்கு. நம்ம யூடியூப் பார்த்தா கேரளால இருந்து கமாண்டை போடுறாங்க, ஆந்திரால இருந்து கமாண்டு வருது, தெலுங்குல, மலையாளத்துல வருது, டெல்லியில பார்த்தா அந்த மாதிரி வராங்க. அப்ப விஜய் அவர்களுக்கு இந்தியா முழுவதும் ஆதரவு வட்டம் பெரிய வட்டமா தான் இருக்கு. எதிர்காலத்துல பிரதமராகவே நிக்கலாம் போல தெரியுது. பார்க்குறவங்க நினைப்பீங்க என்னடா இவன் ஓவரா கூவுறான்னு. அந்த மாதிரி சூழ்நிலையை தான் தலைவர்கள் இன்னைக்கு பார்க்க முடியுது. இந்த இரண்டு தலைவர்கள் தான் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. மிச்சம் எல்லா தலைவர்களும் சந்தோஷமா தான் இருக்காங்க. விஜய் அவர்கள் தான் நினைத்ததை ஆஹ் சரியான ரூட்ல போய்கிட்டு இருக்குங்கிற ஒரு மன நிறைவோடு அவர் இருக்கிறாரு. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, ஆனா என்னோட நிலையில எந்த மாற்றமும் கிடையாதுன்னு ஒரு புறம் போராட்டம், ஒரு புறம் தேர்தல் பணின்னு களமாடிக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்து ஐயா திரு எடப்பாடியார் அவர்கள் எங்க கூட்டணிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சப்போர்ட் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஹாப்பியில தான் இருக்கிறாரு. ஆளும் தரப்பான ஐயா திரு மு க ஸ்டாலின் அவர்களும் எங்களோட கூட்டணி வலுவா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல தான் இருக்கிறாங்க. ஆனா அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களும் பெரும் மன வேதனையில இருக்கிறாங்கங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலே எங்களுக்கு பெரிய வேதனையா போச்சு, எப்படித்தான் முடிவு எடுக்க போறதுன்னே தெரியல அப்படிங்கிற மன வேதனையில வெந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை எப்படி மா இந்த ரெண்டு தலைவர்களும் சந்தோஷமாகணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முத அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு பார்க்கலாம்.
வருகிற பதினெட்டு பத்தொம்போதுல டெல்லியில ஒரு கூட்டம் நடக்கு, ஐயா டாக் ராகுல் காந்தி அவர்களோட தலைமையில. அந்த தலைமையில என்ன நடக்கிற கூட்டத்துல என்ன முடிவு எடுக்க போறாங்க? திமுகவோட பயணம் பண்ண போறீங்களா, டிவிகேயோட சேர போறீங்களா அப்படிங்கிறதுக்கு அன்னைக்கு முடிவு தெரிஞ்சிடும். அந்த முடிவுக்கு அப்புறம் அண்ணன் செல்வ பெருந்தகை ஒரு கேட்பாரு. அதே நேரத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதிமுக பக்கம் போக முடியாது, அங்கே போய் தம்பி அன்புமணி ராமதாஸ் வச்சுட்டாரு கூட்டணியை. அப்போ அடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்து பக்கம் போகலாம்னு பார்த்தா அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்மளை அவங்க கூப்பிடவும் இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மேலே பாசமான தம்பி சீமான் இருக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட போனால் அவர் நம்ம கூட கூட்டணின்னா நம்ம கூட சேர மாட்டார், அவர் கூட தான் நம்ம போய் சேரணும். ஆனால் நம்ம பெரிய சீனியரே, அது சரிப்படாதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பார். இன்னும் ஒரு வாய்ப்பு டிவிகே கட்சி தான். ஐயா அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த போது ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு அனைத்து தலைவர்களும் வந்துட்டு போயிட்டாங்க டாக்டர் ராமதாஸ் அவர்களை பார்த்து நலம் விசாரிச்சுட்டு. ஆனால் அவர் எந்திரிச்சு உக்காந்த உடனே அவர் கேட்ட கேள்வி, தம்பி விஜய் வந்தா அப்படியா என்னைய பார்க்கறதுக்கு அப்படின்னு தாங்க அவர் கேட்ட கேள்வி. இவரும் அவரோட ரசிகர் தான் போல தெரியுது. அப்ப டிவிகே கட்சி கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு சில சதவிகிதம் இருக்குது. சில சதவீதம் இல்லை, பல சதவீதமே இருக்குது. அப்ப டிவிகே கட்சி கூட கூட்டணி வச்சா வாக்கு மக்கள் போடுவாங்களா? ஏன்னா அவங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி பூசல், பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை அந்த மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து ஒன்று அந்த கூட கூட்டணி, இந்த கட்சியை கூட கூட்டணி மாற்றி மாற்றி வச்சு வச்சு அந்த மக்களும் ஓரளவுக்கு வெறுப்புல தான் இருக்கிறாங்க. அப்ப அப்படி சூழ்நிலையில அதையே பார்த்து வெறுத்த மக்கள் இப்ப இவங்களுக்குள்ளே சண்டை, குடும்ப சண்டை வந்துருச்சு. இப்ப அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், அந்த மக்களோட மனநிலை, அவங்க வாக்களிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. சில சில விஷயங்களை மக்கள் வந்து பெருசுப்படுத்த மாட்டாங்க. ஏ போப்பா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் எங்க ஐயா, எங்க ஐயா ராமதாஸ், எங்க ஓட்டு அவருக்கு தான் ஐயா, நாங்கள் அந்த குடும்பத்துக்கு தான் ஐயா ஓட்டு போடுவோம், வேற யாருக்கும் எங்க ஓட்டு கிடையாது அப்படின்னு வட மாவட்டத்து நினைச்சு வாக்களிச்சாங்க அப்படின்னா வட மாநிலங்கள் முழுவதும் கைப்பற்ற முடியுமா டிவிகே பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தேர்தல் களம், தேர்தல் தேர் நகர்ந்து போய்கிட்டே இருக்கு, நெருங்கிக்கிட்டே இருக்கு. அப்படி நெருங்குற சூழ்நிலையில இந்த ரெண்டு தலைவர்களின் மனக்குழப்பம் தீர்றதுக்கான மருந்து என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பிரம்மநாயகம்.